திமுக முகத்திரையை கிழித்த அண்ணாமலை அரிட்டாபட்டி டங்ஸ்டன் போராட்டம் ஸ்தம்பித்தது மதுரை. உச்சகட்ட கோபத்தில் மதுரை மக்கள். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் எடுக்க அனுமதி வழங்கக்கூடாது என தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மக்களின் தன்னெழுச்சியாக எழுந்த இந்த போராட்டத்தை சற்று எதிர்பாராத திமுக தரப்பு மதுரை அரிட்டாப்பட்டியில் மத்திய அரசு கொண்டு வரும் டங்ஸ்டன் திட்டத்தை திமுக அரசு கொண்டு வராது என மத்திய பாஜக அரசு பக்கம் மக்களை திருப்பிவிட முயற்சித்து வருவதாக பேசப்பட்டு வந்தது. அந்த காலகட்டத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனில் இருந்து ஆளும் தரப்பும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மதுரை டங்ஸ்டன் விவகாரத்தை மத்திய பாஜக பக்கம் திசை திருப்ப முயற்சித்து வருகிறது, பாஜகவினர் உஷாராக இருங்க என அப்போதே பலரும் பாஜகவை எச்சரித்து வந்தனர். இப்படி காங்கிரஸ் ஆட்சியில் தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டு போட்டியை ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது மத்திய பாஜக அரசு தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த தடையாக உள்ளது என திசை திருப்ப முயற்சித்ததோ அதே ஃபார்முலாவை திமுக கையாண்டு வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்தது. இந்த நிலையில் லண்டனில் இருந்து வந்த பாஜக தலைவர் அடுத்த நாளே அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரத்தை கையில் எடுத்தவர் மக்களுக்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் பாஜக அரசு கொண்டு வராது என உறுதியளித்தார். டங்ஸ்டன் குறித்து ஆய்வு செய்தது மற்றும் டெண்டர் விடுவது தொடர்பான அனைத்தும் மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு அனுமதியுடன் தான் நடைபெற்றது என்கின்ற ஒரு குண்டை தூக்கி போட்டார் அண்ணாமலை. அதுவரை டங்ஸ்டன் விவகாரத்தில் மக்கள் மத்தியில் எங்களுக்கும் இந்த டங்ஸ்டன் திட்டத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என தெரிவித்து வந்த திமுகவின் பொய்த்திரை கிழிக்கப்பட்டது. மேலும் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை டெல்லியில் நேரில் சந்தித்த பாஜக தலைவர் அண்ணாமலை மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் திட்டத்தை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை மனு ஒன்றை அளித்ததைத் தொடர்ந்து மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் திட்டம் நிறுத்தி வைக்கப்படும் என்று உறுதி கொடுத்தார் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி. மதுரை மேலூர் பகுதி மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் திட்டத்தை மத்திய அரசு கைவிட முக்கிய பங்காற்றியவர் பாஜக தலைவர் அண்ணாமலை. இருந்தாலும் அந்த பகுதி மக்கள் மத்தியில் டங்ஸ்டன் திட்டம் வருமா வராதா என்கிற குழப்பம் நீடித்து வரும் நிலையில் தற்பொழுது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியுள்ளனர் மேலூர் பகுதி மக்கள். மதுரை தமுக்கம் மைதானம் நோக்கி பேரணியாக வந்த அரிட்டாப்பட்டி மற்றும் சுற்று வட்டார மக்கள் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி ஒரு பரபரப்பான சூழலில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு ஆதரவாக அறிக்கை ஒன்றை வெளியிட்ட பாஜக தலைவர் அண்ணாமலை, மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதில் ஆரம்பம் முதலே நாடகமாடிக் கொண்டிருக்கிறது திமுக அரசு என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கலாம் என்று மத்திய அரசுக்கு குறிப்பு அனுப்பி சுரங்க ஒப்பந்தம் வழங்கப்படும் வரையில் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருந்துவிட்டு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததும் தாங்களும் எதிர்ப்பு தெரிவிப்பது போல நாடகமாடியது திமுக என்றும், மேலும் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் சுரங்கம் அமைக்கும் பணிகளை நிறுத்தி வைப்பதாக அறிவித்து தமிழக அரசு மேற்கொண்டு டங்ஸ்டன் சுரங்க ஒப்பந்தங்களை பரிசீலிக்க கூடாது என்று தெரிவித்த பின்னர் திமுக அரசு அது குறித்து அரிட்டாப்பட்டி விவசாயிகளுக்கு எந்த உறுதியும் அளிக்கவில்லை என்பது தெளிவாகிறது என தெரிவித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, மேலும் தற்போது அமைதியான முறையில் போராட்டம் நடத்தும் விவசாயிகளை தடுத்து நிறுத்த முற்படுவது டங்ஸ்டன் சுரங்கத்தை கைவிடும் எண்ணம் திமுகவுக்கு இல்லை என்பதையே காட்டுகிறது. விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் கோரிக்கைகளை பரிசீலிப்பது திமுக அரசின் கடமை. அதை விடுத்து மத்திய அமைச்சர் அறிவிப்பு வெளியிட்ட பிறகும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக எந்த உறுதியும் அளிக்காமல் நாட்களை கடத்திவிட்டு தற்போது விவசாயிகள் போராட்டத்திற்கு காரணமாக இருக்கிறது திமுக. உடனடியாக விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் விவசாயிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறோம் என பாஜக தலைவர் அண்ணாமலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களுக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டு களத்தில் இறங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.